கொஞ்சம் ஆழத்தில் கிடக்கிற பாசியை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, நம்ம வந்தோடனே இது கடல் காக்காவா நாரதானாயா?
இல்லை, இது கா காவா.
காவா. இந்த பறக்குது பாருங்க, இது பேர் தான் காவா. இப்போ இதில் போயிட்டுருக்கீங்கல்ல, இந்த கம்பு இவ்வளோ ஆழம் தான் எட்டும் அப்படின்னு சொல்கிறது எப்படி கணிக்கிறீங்க?
ஆ, அதை சுத்தமாக சாப்பிட்டு ம்
ம் இந்த பாருங்களேன், அங்கேருந்து பார்த்தாலே தெரியும் பாசி இருக்கிறது. இங்கே பாசி வளர்க்குற இடத்துக்கு தான் வந்திருக்கோம்.
ஃபுல்லாக இருக்கு.
ஐயா நம்மளை வந்து பாசி எடுக்கிறதுக்கு கூட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க, இன்றைக்கி செம ட்ரிப் இருக்க போகுது, வீடியோ பார்க்கலாம் வாங்க. இது என்ன இடங்கய்யா? இது தோணித்தர.
இது தோணித்துறை. ஆ,
இப்போ இங்கே நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? இந்த இடத்துல பாசி வளர்த்துட்டு இருக்கீங்க.
நாங்கள் இந்த இடத்துல பாசி வளர்த்துக்கிட்டு இருக்கோம். பாசி வளர்த்து இந்த இப்போ கடலை மீன் திங்குது.
பாசி நல்லா வளருதா? இப்போ
இந்த ட்ரிப் மீன் சாப்பிட்டுருச்சு.
மீன் திங்குது, மீன் நிறையா சாப்பிட்ருச்சு. ஒரு ஆள் தான் அதை பார்த்துக்கிறீங்களா?
இதில் நாங்கள் ஒரு நாலஞ்சு பேர்கிட்ட வளர்க்குறோம்.
ஆ, இப்போ இதெல்லாம் மீன் தின்றதுனால இதை எடுத்துட்டீங்களா?
ஒரு அஞ்சாறு பேர் வளர்க்குறோம். எல்லாத்தையும் தூக்கி மீன் தின்னதுனால எல்லாத்தையும் தூக்கி மேலே ஏற்றிட்டோம்.
பாசியெல்லாம் எங்கேருந்து வாங்கிட்டு வருவீங்க நீங்கள்?
எங்களுக்கு கம்பெனிக்கு அதை சொன்னோம்னா வாங்கி தருவாங்க.
ஆ, வாங்கிட்டு வந்த ஒரு பாசி.
அவங்க வாங்கி வாங்கி தந்தே நாங்கள் எடுத்து வளர்த்துக்குவோம்.
இந்த பாசி வந்து எதுக்கு உபயோகமாகுது?
இது ரொம்ப ஒரு பரு நாலஞ்சு பொருள் இப்போ எடுக்கிறோங்கிறாங்க.
ஆ, இது ஏதோ
ஒரு உப்பு உப்பு சத்து, இந்த காய்கறி உரத்துக்கு எல்லாத்துக்குமே இந்த மணமுறையெல்லாம் வச்சுருக்காங்க அந்த கம்பெனி.
ஆ
அரை அரைக்கிற ஆமாம், பெரிய கம்பெனி.
கம்பெனி மானாமதுரையில் இருக்குது என்னையா? பாசியை வாங்கிட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி இதில் கட்டுவீங்களோ?
ஆமாம், இதில் மூங்கில கட்டி நாங்கள் இந்த முப்ப மாலையும் கட்டி எல்லாம் போட்டு தண்ணியில் கட்டி போட்டோம்னா நாற்பத்தஞ்சு நாள் ஐம்பது நாள் சென்று மறு எடுத்து ரிட்டர்ன் பண்ணிடுவோம்.
ஆ ம் இதுக்கு இடத்த வந்து நீங்கள் தீர்மானிக்கிறீங்க. இப்போ எல்லா நிறைய இடம் இருக்குது.
எல்லா இடத்துலையும் தான் வத்தைகள் வலை வலைகள் போடுறாங்க.
ஆ ஆ ஆ
அதனால் அங்கே பிடிக்க முடியாது. இந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் வத்தை வலை ச விட மாட்டாங்க.
ஆ வலை விடாத இடமா பார்த்து நீங்கள் போடுறீங்க.
அதனால் நாங்கள் இந்த இடத்துல வளர்க்குறோம். ஆமாம், போடுறோம்.
இப்போ இந்த பக்கம் இருக்குது, பாம்பன் பாலத்துக்கு அந்த பக்கம். அது வந்துட்டு அவங்க அது வந்துட்டு கவர்மெண்ட் எடுத்து நடத்துது என்ன?
அங்கிட்டு அங்கே அந்த பக்கம் வளர்க்க விட மாட்டாங்க. கவர்மெண்ட்டு அது தெங்கடலை அங்கிட்டு பவளப்பாறை இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே வளர்க்க விட மாட்டாங்க.
ஆ ம் ம் வத்தை எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். அந்த வத்தையில ஏறி தான் இப்போ நம்ம பாசி வளர்க்குற இடத்த போய் பார்க்க போகிறோம்.
பூமியில் வளர்ற பல தாவரங்கள் மூலிகைகளாக பயன்படுற மாதிரி கடல்ல மூங்கில் ராஃப்ட் போட்டு வளர்க்கப்படுற கடல் பாசிகள் உணவுப் பொருட்களாகவும் உரமாகவும் ஏன் மருந்துகளாகவும் பயன்படுத்தப்படுகிறது. இப்படி எல்லா வகையிலையும் பயன்படுற கடல் பாசியை வளர்க்குறது அவ்வளோ சுலபமா? அதுதான் இல்லை. நாற்பத்தஞ்சு நாளில் வளரக்கூடிய கடல் பாசியை நம்ம நாகநாத ஐயா மூங்கில் ராஃப்ட்டுகளில் கட்டி வளர்ப்புக்காக வத்தைகள் மூலமாக கடலோட ஆழத்தில் போட்டு வந்தாங்க. ஆனால் மீன்கள் எல்லாம் கடல் பாசியை சாப்பிட்ட காரணத்தினால காலியான மூங்கில் ராஃப்ட்டுகளை எடுத்து வரதான் தயாராகி போயிட்டு இருக்கோம்.
எதுவுமே வளரல என்ன?
வளர்ந்தது தான் மீன் சிண்டு சுத்தமாக கம்ப்ளீட்டாக எல்லாத்தையுமே இதாயிடுச்சு.
ஆ, இந்த பாசி எல்லாமே என்ன?
ஆமாம் ஆமாம்.
நம்ம இப்போ கொஞ்சம் ஆழத்தில் கிடக்கிற பாசியை தான் பார்க்க போய்கிட்டு இருக்கோம். ஐயா கூட தான் போயிட்டு இருக்கோம். ஐயா உங்கள் பேர் என்னய்யா?
நாகநாதன்.
நாகநாதன். ஐயா உங்கள் ஊர்?
தோணித்தரை.
தோணித்துறை மீனவர் காலனியில் இருக்கீங்க.
மீனவர்கள்.
எத்தனை வருஷமாயா நீங்கள் இந்த பாசி வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க?
ஒரு இருபது வருஷத்துக்கு வளரும்.
இருபது வருஷத்துக்கு. அப்போ இருபது வருஷம் முன்னாடியே அந்த பாசி வளர்த்துக்கிட்டு தான் இருக்காங்க என்ன?
ஆமாம், வளர்த்துட்டு தான் இருக்காங்க. இடையில கொஞ்ச நாள் வளராமல் போவோங்க, அதோட விட்டுட்டோம்.
ஆ ஆ
இப்போ மறு மீண்டும் போட்டுக்கிட்டு இருக்கோம்.
சரி சரி. ஏன்னா நடுவில் தான் இப்போ தான் ஒரு பத்து வருஷம் அஞ்சு வருஷம் முன்னாடி தான் இதெல்லாம் ரொம்ப ஃபேமஸ் ஆச்சு அப்படிலாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கிடையாது என்ன?
அதெல்லாம் இல்லை, இதுக்கு ஏற்கனவே இருந்து நாங்கள் பண்ணது.
இருபது வருஷமாகவே நீங்கள் வளர்த்துட்டு தான் இருக்கீங்க. அப்போ இருந்தே இந்த பாசி வாங்குறதுக்கு ஆள் இருந்துக்கிட்டே தான் இருக்காங்க என்ன?
ஆமாம், இருக்கு, கம்பெனி இருக்கு.
சரி சரி. இதுதான் உங்கள் தொழில்.
ஆமாம்,
உங்கள் அப்பா என்னையா பண்ணிட்டு இருந்தாங்க?
எங்கள் அப்பாலாம் இந்த கடல் தொழில் தான் பார்த்தாங்க.
கடல் தொழில் தான் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பாசி பாசி வளர்க்கல, கடலில் பார்த்துட்டு இருந்தாங்க.
பாசி வளர்க்கல, கடலில் மீன் பிடிக்கிற தொழில் தான்.
மீன் பிடிக்கிற தொழில் தான். குடும்பம் ஏன் உங்களுக்கு?
எங்கள் குடும்பம்லாம்
வீட்டில் இருக்காங்க. பசங்க?
பசங்க ரெண்டு பசங்க எல்லாம் கடல் தொழில் தான் பார்க்குறாங்க.
ரெண்டு பசங்க. அவங்களும் இதான் பார்க்குறாங்களா? சரி சரி.
இந்த பாசி தான் இந்த வளர்தா இதுதான்.
ம்.
கடல்ல உள்ள தொழில் எத்தனை வகையா பிரிஞ்சாலும் கடல் எப்பவுமே பேரழகு தாங்க.
இந்த பாசி இது வந்துட்டு எப்படி அந்த மூங்கில் மரத்தில் கட்டுறதா? அந்த கை அதுக்குன்னு தனியாக கயிறு இருக்கா?
கயிறு கயிறு அதுக்கு கயிறு இருக்கு. அது அது கயிறு பதினஞ்சு கயிறு வச்சு கட்டி அதில் டொயின்லேயும் பதினஞ்சு டொயின் வச்சு அதில் மாட்டி விட்டா தான் நிற்கும் அந்த பாசி, கீழே விழுகாமல்.
ஆ ஆ கீழே விழுகாமல் நிற்கும்.
ஆமாம், இல்லைன்னா கீழே விழுந்துடும்.
சரி, இப்போ இது மிதக்க போடுறீங்களா இந்த இடம்?
ஆமாம்,
இப்போ நல்லா அலை அடித்தா ஒதுக்கிட்டு போயிடாதா? அதை அதே இடத்துல தான் கிடக்குமா?
போகாது. அதே இடத்துல இருந்தால் கல் போட்டிருக்கோம்ல.
கீழே கல் தொங்க விட்டுருக்கீங்க என்ன?
ஆமாம், பெரிய கல் போட்டிருக்கோம்.
பெரிய கல் தொங்க விட்டு தான் அதை போடுவீங்க மிதக்கிறதுக்கு.
ஆமாம், அது இழுக்காது, இழுவடாது.
ம்.
ரொம்ப அதிகமான புயல் காற்று இப்படி வந்துச்சுன்னா கரையை இழுத்துரும்.
ஆ,
கரையை அத்துக்கிட்டு கரையை வந்து அடைஞ்சிடும். மற்றபடி கிடந்துடும்.
அது பாட்டில் இருந்துடும்.
ம்.
ஐயா துடுப்பை நம்ம தலைக்கு மேல சுத்திக்கிட்டு இருக்காங்க.
இங்கே நம்ம பாசி வளர்க்குறத பார்க்க வந்தோம். அங்கே ஒரு அண்ணன் கனவா தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. அது கனவா தூண்டினா எப்படி கனவா இந்த இடத்துல கிடக்குமா?
இல்லை இல்லை, வேறு வழியாக ஒன்று ரெண்டு ஓடி தெரியும். அது வந்து தூண்டி போட்டு அப்படியே நெட்டில் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது ஓடி அது பிடிக்கும்.
ஆ சரி சரி. ஆ, அதுக்குன்னு தனியாக இறை எதுவும் இருக்குமாயா?
இறை கிடையாது அதுக்கு இந்த கட்டை பொம்மை மாதிரி.
பொம்மை கட்டை. ஆ,
காலையிலேயே சூரியனோட வெளிச்சத்தை வாங்கி கடல் தன்னோட அழகை ஒளியா வீசிக்கிட்டு இருக்கு பாருங்க. இன்னைக்கு காலை பொழுது நம்மளுக்கு ரொம்ப சூப்பரா அமைஞ்சிருக்குங்க. பயங்கர பியூட்டியா இருக்குங்க இன்னைக்கு.
என்ன வேணும் பிடிக்குதா?
கஷ்டமா ஒண்ணு இருக்கு, அதான் போறேன். கரைய கலக்காயிருச்சு, சரியான கலக்கு.
தண்ணி கணக்காயிருச்சு. ம்.
அண்ணன் கனவா தூண்டி போட வந்தாங்க. ஆனால் வந்துட்டு தண்ணி கலக்கமாக இருக்கிறதுனால திரும்பிட்டாங்க.
வடசென்னை படத்தில் வர்ற மாதிரி நங்கூரம்லாம் போட்டு பயங்கரமான வியூவோட ஆழத்தில் வளர்க்குற கடல் பாசி தான் பார்க்க போயிட்டு இருக்கோம்.
ஏன் அவங்களோட எத்தனை வயசுல அந்த துடுப்பு பிடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
நான் ஒரு எட்டு பத்து வயசுலேருந்து இது தொழில் பார்க்குறேன்.
எட்டு வயசுலேருந்தே நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க என்ன? அப்போ கடலுக்கு வரும்போது உங்களுக்கு பயம்லாம் கிடையாது என்ன?
பயம்லாம் கிடையாது.
அப்பாவோட போய் போய் சின்ன வயசுலேருந்தே பழக்கிட்டாங்க என்ன?
ஆமாம், சின்ன வயசுலேருந்து பழக்கம். படிப்பு கிடையாது, இருந்தாலும் கடற்தொழில் தான் எங்களுக்கு எல்லாரும்.
ஆ ஆ ஆ கடலுக்குள்ளே எதை பார்த்து நீங்கள் பயந்ததே கிடையாதா?
அதெல்லாம் பயப்பட மாட்டோம்.
ஆ, சின்ன வயசில் கூட இப்போ ஒரு எட்டு வயசில் போவோம், திடீர்னு ஒரு ஒரு கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு பயங்கரமான ஒரு மீன் இருக்கும். இப்போ நார்மலாக ஒரு திருக்கையை பார்த்தா நாங்கள்லாம் பயப்படுவோம்.
அதெல்லாம் பயப்பட
அந்த மாதிரி பயப்பட மாட்டியா?
அதெல்லாம் பயப்பட மாட்டோம்.
கடலுக்கும் போவீங்களா நீங்கள்? இல்லை இது மட்டும்தான் பார்ப்பீங்களா?
கடலுக்கும் போவோம், எல்லா தொழிலும் பார்ப்போம்.
கடலுக்கும் போவீங்க.
கடல் பாசியை வளர்க்குறதுக்காக போடப்பட்டிருக்க மூங்கில் ராஃப்ட்டுகளை கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கி ரொம்பவே பக்கத்தில் வந்துட்டோம்.
இதுதான் நாரேன்னு சொல்லுவாங்க என்னையா?
ஆமாம், இதான் நார் அந்த பெருசாக இருக்குது.
ஆமாம், அந்த நிற்கிதுல.
அது தம்ஸ்படியெல்லாம் ஜாஸ்தி இருக்கும்.
ஆ, இது வந்து கடலில் மட்டும்தான் வாழும். இதுக்கு வரும், கரைக்கு வருமாயா? அது கரை போகும் என்ன?
இது கரை போகும். ஆ, கரை போகும். கரைகளில் இந்த குளங்கள்.
கொக்கோட ஒரு ரகம் இது.
ஆமாம்,
ஐயா பாசி வளர்க்க மூங்கில் போட்டால் நாரை வந்து மேலே நின்றுக்கிட்டு இருக்கு பாருங்க. எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க நாரை பார்க்குறதுக்கு. இது கொக்கோட ஒரு வகையை சேர்ந்தது. இவ்வளவு தூரம் கொண்டு வந்து பாசி வளர்க்க போட்டிருக்காங்க கஷ்டப்பட்டு.
ரொம்ப வேலை கஷ்டப்பட்டு.
ஆனால் எல்லாத்தையுமே மீன் வந்துட்டு சாப்பிட்டுச்சுனால இந்த கிராஃப்ட் எல்லாமே, இதை பேர் என்ன கிராஃப்ட்னு சொல்லுவீங்களா?
ஆமாம், மூங்கி ராப்ட்டு.
மூங்கி ராஃப்ட்டு. மூங்கி ராஃப்ட்டை வந்து ஐயா எல்லாத்தையும் கரை கொண்டு போக போகிறாங்க. இங்கே பாருங்க, நம்ம வந்தோடனே இது கடல் காக்காவா நாரதானா ஐயா?
இல்லை, இது கா காவா.
காவா. இந்த பறக்குது பாருங்க, இது பேர் தான் காவா. நம்ம பக்கத்தில் வந்தோடனே எல்லாமே பறந்து ஓடிட்டு இருக்குங்க.
எதுவுமே இல்லை, சுத்தமாக சாப்பிட்டு
ம், இந்த பாருங்களேன், அங்கேருந்து பார்த்தாலே தெரியும் பாசி இருக்கிறது நிறைஞ்சு போயிருக்கும்.
ஃபுல்லாக இருக்கும், நிறைஞ்சு போய்
அதாவது கிட்டத்தட்ட கீழே இருக்கிற கடல் தெரியாத அளவுக்கு நிறைஞ்சிருக்கும்.
எல்லாத்தையுமே தின்னு தின்றுச்சு, எல்லாத்தையும் தின்றுச்சு.
இதில் ஒன்றும் வளராதனால அதை திரும்ப எடுத்துகிட்டு போயிட்டு அப்போ அடுத்து இந்த கயிறெல்லாம்
அவுத்து வச்சிருவோம். வச்சுட்டு அடுத்த அடுத்தாப்புல பாசி கட்டி கொண்டாந்து போடுவோம்.
ஆ சரி, இந்த பாருங்க, அந்த மூங்கில கொண்டு வந்து போட்டதுக்கு பாசி தான் மேலே வளர்ந்துருக்கு என்னையா?
இந்த மூங்கில் காயமும் எடுத்துட்டு. இந்த எந்த பாசி இது? இது கட்டக்குறைன்னு சொல்கிற பாசி.
கட்டக்கோரை. இந்த பாசியோட பேர் கட்டக்கோரை.
இந்த மேலே கிடக்கிறது.
ஆ, நம்ம கேட்டதுக்காக இவ்வளவு தூரம் வந்துட்டு ஐயாவுக்கு எந்த வேலையுமே இல்லாமல் அவருக்கு இந்த போட்டிருக்க பாசியில் கூட எந்த லாபமுமே கிடையாது, அதுவுமே எல்லாம் வீணாயிடுச்சு. அப்படியும் வந்துட்டு நமக்காக இவ்வளோ தூரம் வந்துட்டு இந்த பாசியை காமிக்கிறதுக்காக ஐயா வந்திருக்காங்க. இதுதான் ஒரு மீனவனோட மனசுன்னு சொல்கிறது. அவங்க எவ்வளோ நஷ்டப்பட்டாலும் அவங்களோட கோவத்தையோ கவலையோ பெருசாக யாருக்கிட்டையுமே காட்டிக்க மாட்டாங்க.
ஏன் ரொம்ப நன்றி எனக்கா இவ்வளோ தூரம் சிரமப்பட்டு என்னை வந்து கூப்பிட்டு இதை காமிச்சு போகிறது ரொம்ப சந்தோஷம்.
பரவாயில்ல.
கட்டாயம் இந்த டைம் நீங்கள் எடுத்துகிட்டு போடுறதுல நிறையா பாசி வளரும், நல்ல லாபம் கிடைக்கும். ஏன்னா வர்றது மழை காலம் தானே, மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு.
ஆ, இது மழை காலம்.
நேற்றே மழை பெஞ்சுது என்ன.
ஆமாம்.
இப்படி ஒரு காலையில் டைமில் ஐயாவோட வேலையை விட்டுட்டு நமக்காக க வந்துட்டு பாசி இவ்வளோ தூரம் கூப்பிட்டு போய் காமிச்சிட்டு வந்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றி.
கடல் பாசி பற்றி மேலும் நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா ஆர்கே algae ரிசர்ச் சென்டரோட founder and director mister Rajendra Prasad sir நம்ம Pepy Fishing சேனலுக்கு கொடுத்த இன்டர்வியூவை டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் பாருங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் அது.
நம்மளிடம் சுவையான ராமேஸ்வர கருவாடு மற்றும் கடலில் கிடைக்கிற சங்கு, முத்து போன்ற பொருட்கள் எல்லாமே நம்ம வெப்சைட்டில் நீங்கள் ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். W W W dot Peppy fishing dot com.